வணக்கம். இன்று என்னுடைய காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது சீனி அரியதரம். அதுக்கு ஒரு கப் அளவில் சிவப்பு பச்சை அரிசி எடுத்து 2-3 தண்ணியில் நல்லா இதை அலசி கழுவி அது இந்த தண்ணியை ஊற்றிட்டு புதுசாகவே தண்ணி சேர்த்து அரிசி தாட்டு இருக்கக்கூடிய மாதிரி தண்ணி சேர்க்கிறேன். இதை இப்போ அரை மணி நேரம் இப்படியே ஊற விட போகிறேன். ஊறி நல்லா அரிசி வந்ததும் அது இந்த தண்ணிகளை வடித்து ஊற்றிட்டு அரிசியை தனியாக பிரிம்பாக எடுத்து கிரைண்டரில் போட்டு இப்போ மாவாக அரைச்சி எடுத்திருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த முதல் தடவை அரிச்சு எடுக்கிற மாவையே நான் அரிசி வேறு குறுநல் வேறையாக குளிச்சும் எடுத்திருக்கிறேன். இது இந்தளவு மா, இது இந்தளவும் குறுநல். முதல் தடவை அரிக்கைக்குள்ளே எவ்வளவு மா வருகுதோ அதே அளவு அரைக்கரவாசி இப்போ மா எவ்வளவு வந்ததோ அது இந்த அளவிலேயே நான் குறுநலும் குளிச்சு எடுத்திருக்கிறேன். இந்த குறுநலோட சைஸ் வந்து சின்ன ரவைன்ற சைஸில் இருக்குது. இது இந்தளவும் மிச்சமாக இருக்கிறது கட்டை. இதில் இனி குறுநல் எடுக்க தேவையில்லை. மாவாவே அரைச்சி எடுத்துட்டு ஒண்டாவே எல்லாத்தையும் சேர்க்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற குறுநல் மா எல்லாத்தையும் இப்போ இதில் ஒரு கப் அளவில் அரிசி எடுத்து நான் சீனி அரியதரத்துக்கு அதே கப்பிலேயே ஒரு கப் அளவுக்கு சீனி எடுக்கிறேன், இதுக்கு இனிப்பு சேர்க்கிறதுக்காக. இதையும் இப்போ இந்த குறுநல் மா எல்லாத்தோடையும் சீனியையும் சேர்த்துட்டு சுவைக்காக மட்டும் இதில் 2 கைவிரல் சேர்த்து உப்பு எடுத்திருக்கிறேன். இந்த சீனியோடைய உப்பு எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்துட்டு ஒரு கப் பிசைஞ்சு ஒன்றோடு ஒன்று சேர்ற மாதிரி குழைக்கிறேன். குழைக்கைக்குள்ளே இந்த ஈரழிப்பான மாவின்ற பதத்திலேயே இந்த போட்ட சீனி உருகி வர வேணும். இது இப்போ 15 நிமிஷம் இப்படி ஒண்டா சேர்த்துட்டு வைக்கிறேன். வச்சதும் பாருங்க, 15 நிமிஷத்தால் எடுக்க இப்படி பதத்தில் வரும். இதில் சேர்த்த சீனி இந்தளவும் உருகி கரைஞ்சிருக்குது. இதை இப்போ ஒன்றோடு ஒன்று சேர்த்து நல்லா பிணைஞ்சு குழைச்சிட்டு பலகாரம் சுட ரெடி. இந்த பதம் இப்படி செய்யக்குள்ள சீனி அரியதரம் சுலபமான முறையில் சுட்டெடுக்கலாம். இன்னும் ஒரு முறையும் இருக்குது. பானி காய்ச்சிட்டு அது பானி பதம் பிழைச்சுதுன்னு சொன்னால் பிசகி போயிடும். இப்போ பலகாரம் சுட ரெடி. நான் இப்படி தட்டி தட்டிட்டு நல்லா சூடாகின எண்ணெயில் போட்டு எடுக்க இப்படி பொஃபண்டு ஊதி வரும். பாருங்க, சீனி அரியதரத்தின் சைஸும் இப்படித்தான் இருக்க வேணும். சூப்பரான ஒரு சீனி அரியதரம் நான் சுட்டு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியில் பாருங்கோ. நான் சுட்டெடுத்த சீனி அரியதரம் எப்படி சாஃப்டாகவும் இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நண்பர்களோட பகிர்ந்து விடுங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.